அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் 27ஆம் தேதி இணைவார் என்ற செய்தி வந்து நேத்திலிருந்து பரவலா போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பிரேக்கிங் நியூஸாவே நிறைய விவாதத்துக்குள்ளான ஒரு பொருளாவே மாறி இருக்கு. மேபி நேத்தே நிறைய சேனல்ஸ்ல வந்து விவாதங்களா அதை எடுத்துட்டாங்க, அவர் போறது உண்மையா அப்படின்ற மாதிரி. ஸோ இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவோ இல்ல வந்து செங்கோட்டையன் அவர்கள் தரப்பு சார்பாகவோ எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இது வந்து வெளிப்படையா வரல. அதனால வந்து நம்ம இதை வந்து ஒரு ஸ்பெகுலேஷனாவே நம்மளும் பேசுவோம். ஸோ வர்றதுனால என்ன சாதகம் என்ன பாதகம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த காணொலியில பார்ப்போம். முக்கியமாக நேற்று இந்த விஷயம் பெருசாக பேசப்படுறதுக்கான காரணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை பத்தின ஒரு கேள்வியை வந்து தவெக தரப்புல சிடிஆர் நிர்மல்குமார் கிட்ட வந்து வைக்கிறாங்க. அவர் வந்து அதை கடந்து போறாரு. அதை நம்ம இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கடந்து போறாரு. ஸோ மறுக்கல, பல விஷயங்களை நேரடியா மறுத்த ஒரு நபர் தான் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அவர் வந்து இதை மறுக்கல, இதை கடந்து போறாரு அப்படின்னும் பொழுது ஸோ ஓகே, இதுல வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையை எல்லாருக்கும் ஏற்படுத்துது. அடுத்தபடியாக செங்கோட்டையன் அவர்களிடமும் கேட்கிறாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக கட்சிக்கும் கழகத்துக்கும் நான் இருந்த விசுவாசத்துக்கு எனக்கு கிடைத்த பரிசு, இதற்கு வந்து நான் எடுக்க போற முடிவை வந்து கண்டிப்பா வந்து நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடந்து போறார். ஸோ இதை வந்து யாரும் மறுக்கல. ஜென்ரலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைப்பதற்கோ இல்ல ஒருத்தர் இன்னொரு கட்சியில போய் இணைவதற்கு முன்னாடியோ சில கருத்துக்களை வந்து பொதுவெளியில பரப்பி விடுவாங்க. ஸோ இது வந்து ரெண்டு தரப்புக்குமே வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிற ஒரு கட்டமா இருக்கும். அது வந்து நேரடியா நடக்கும், இல்ல மறைமுகமா நடக்கும், இல்ல இன்னொரு மூன்றாம் நபர்களை வைத்து நடக்கும். இந்த மாதிரி எல்லாம் அந்த கட்சிக்குள்ளார என்ன நடக்குது, என்ன எதிர்பார்ப்பு, அதை எப்படி பூர்த்தி செய்யலாம், இல்ல என்ன பூர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் அந்த கட்சிகள் முடிவு பண்ணி அந்த நபர்கள் முடிவு பண்ணி ஓகே இதெல்லாம் வந்து ஓகே உங்களுக்கு ஒரு டீல் எனக்கு ஒரு டீல் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்து அந்த கூட்டணி வைப்பதற்காகவோ இல்ல கட்சியில இணைவதற்கான முயற்சிகளையோ வந்து கண்டிப்பா எடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள், அவர்களுடைய பின்புலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 வயதை நெருங்கி இருக்கக்கூடியவர், 80 வயது தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதுல இருந்து அந்த மேடையில் முழங்கிய ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு நல்ல அனுபவம் மிக்கவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர், பல முறை அமைச்சரவையில இடம்பெற்றவர், ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். சொல்ல போனோம் அப்படின்னா கூவத்தூர்ல எடப்பாடி அவர்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கூட பேசப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு நம்பர் 1 பொசிஷனுக்கு போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருந்த ஒரு நல்ல அரசியல் முதிர்ச்சி இருந்த ஒரு தலைவரா நம்ம பாக்குறோம். சோ இதுல வந்து அவருடைய செயல்பாடுகள் சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா எப்படி போயிடுச்சுன்னா, அதிமுகவுல தொடர் தோல்விகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். அது வந்து தொண்டர்களுக்கு மிகப்பெரிய தோய்வை கொடுக்குது. நம்ம பிரிந்து சென்ற எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு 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 முயற்சியை எடுக்கும் பொழுது அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு பிரஸ் மீட் வச்சு அதை பத்தி பேசும்பொழுது நான் வந்து 10 நாள் கெடு கொடுக்குறேன் அப்படின்றத முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி வைக்கும்போது, இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் இவரே வந்து இப்படி கெடு விதிச்சார் அப்படின்னா தலைமைக்கு எப்படி வந்து மதிப்பு இருக்கும்? ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டட் லீடர்ஷிப்ல தான் வந்து ஏடிஎம்கே எப்பவுமே வந்து ரன் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. சமீப காலம் அந்த 4.5 ஆண்டுகள் எடப்பாடியார் ஆட்சியில வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி இரண்டு தலைமை இதுல வந்து இரட்டை குழை துப்பாக்கி மாதிரி இயங்குனதுனால பல குழப்பங்களை அவங்க சந்திச்சாங்க. ஒரு விஷயங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பாரு, இன்னொன்னு ஓபிஎஸ் அவர்கள் அதுக்கு முரண்டு பிடிப்பார், இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இல்லாம ஒற்றை தலைமை அப்படின்ற ஒரு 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 கண்டிஷனுக்குள்ள எல்லாரும் இயங்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒருத்தர் வந்து கண்டிஷன் எல்லாம் போடுறாரு, நமக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாரு, இல்ல கெடு விதிக்கிறாரு அப்படின்னா அது அந்த தலைமைக்கே கேள்விக்குறியாகும் அப்படின்றத அவர் பதவியில இருந்து எடுக்கிறாங்க. பட் அடிப்படை உறுப்புல இருந்து தூக்கல. பிறகு முத்துராமலிங்கம் அவருடைய தேவருடைய குரு பூஜைக்கு வந்து போகும்போது பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் கூட சேர்ந்து அவர் வந்து பயணிச்சது, அங்க போய் அவர் நின்று பேசுனது, போட்டோ எடுத்துக்கிட்டது, பத்திரிகையாளரை சந்திச்சது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஆட்டி பார்க்கணும், அசைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களோட கை கோத்ததுனால அவர்களுடன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்த காரணத்தினால் அவர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்படுகிறார்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறார். சோ இதை தொடர்ந்து அவர் பேசும்போது நான் வந்து பாஜகல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போறாரு, வராரு. சோ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனா டெல்லி தலைமை இதை வந்து பெருசா கண்டுக்கல. எடப்பாடி அவர்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, நம்மளை வந்து மதிக்கல அப்படின்றத உணர்ந்ததுக்கு பிறகு பாஜக நம்மளை காலவாரி விட்டுருச்சு, கை விட்டுருச்சு, ஏமாத்திருச்சு, முதுகுல குத்திருச்சு, எப்படி வேணா சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து வெளியே அதிருப்தியில இருக்கக்கூடியவரை தவெக ஒரு ஈர்ப்பு சக்தியா இழுக்குது அப்படின்னா கண்டிப்பா அவருக்கான எதிர்காலம் மட்டும் இல்லை, இது தவெகவுக்கான ஒரு முக்கியமான ஒரு எதிர்காலமா பார்க்கலாம். விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுது அவருக்கு அனுபவம் வாய்ந்த ஒருவராக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், அவரும் எம்ஜிஆர் காலத்து ஒரு அரசியல் தலைவர், அவருடைய வியூகங்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி விஜயகாந்த் அவர்களும் வந்து பல காரியங்களை வந்து முன்னெடுத்தார். அது நல்ல ஒரு வெற்றியையும் கொடுத்ததுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவருடைய வழிகாட்டுதல் தவெகவுக்கு இல்லை, விஜய் அவர்களுக்கு இல்லை. அனுபவம் இல்லாததுனால தான் பல பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறாங்க, இன்னும் ஒரு சரியான திட்டமிடல் இல்லைன்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்க போனா செங்கோட்டையனுடைய வருகை அப்படின்றது அவரை மட்டும் இல்லை, அவர் சார்ந்த, அவருக்கு தெரிந்த, அவருடன் வர விருப்பம் உடைய தவெகவில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கு. இன்னைக்கு அதிருப்தியில இருக்கக்கூடிய எல்லா கட்சியினருமே வந்து அங்க ஸ்கோப் கிடைக்காம அதுல இருந்து இங்க வந்துடணும் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம அங்க போனா என்ன ஸ்கோப் கிடைக்கும் அப்படின்றத பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. சோ இப்ப செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய டீமே உள்ள வர்றதுக்கான முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவர்களே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதிமுக வந்து அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா ஏடிஎம்கே தவெக வந்து அலையன்ஸ் அமையுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படி அதிமுக வந்து பிரிந்தவர்கள் எல்லாம் தவெகவுல தஞ்சம் அடையிறாங்க அப்படின்னா அந்த அலையன்ஸுக்கான கேப் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே போகுது. ஸோ அதுக்கான வாய்ப்புகளும் குறையுது. இப்ப இவர்களை சேர்ப்பதன் மூலமாக தவெகவுக்கு எந்த மாதிரியான சாதகம்னா அந்த லோக்கல்ல ஆல்ரெடி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்த எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கூட சேருது. அண்ட் then ஒரு கணிசமான ஏடிஎம்கே ஓட் பேங்க்கும் இந்த பக்கம் வருது. ஸோ இதற்காக தான் அதிமுக பெருசா அட்டாக் பண்ணாம சாஃப்ட் கார்னர் மெயின்டைன் பண்ணிட்டு வராருன்னு நான் சமீபத்துல இந்த ராஜ் நியூஸ் டிபேட்ல திங்கட்கிழமை அன்னைக்கு நான் பேசும்போது கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அன்னைக்கு சொல்லும் போதுமே வந்து சொன்னாங்க, அது எப்படிங்க தொண்டர்கள்லாம் எப்படிங்க வருவாங்க அப்படின்னு.
அதோடைய ஆரம்ப புள்ளியா தான் நான் இதை பாக்குறேன். சோ இப்படி வந்து அதிமுக ஒரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, சோ தவெக ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சாதகமா நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா அடுத்தடுத்து அரசியல் நிகழ்வுகள்லையும் பிரச்சாரங்கள்லையும் பல முக்கியமான ஒரு மாறுதல்களை நம்மளால பார்க்க முடியும் நம்ம நம்புறோம். அது இணைந்தால் 27ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அது ஒரு 2 நாள் இருக்கு, கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம் அதிகாரப்பூர்வமா. இது வந்து ஒண்ணுமே இல்லாம இல்ல நம்ம எதிர்பார்த்ததை தாண்டி அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா அதிமுக பிரிந்து சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு குழுவா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கூட்டணிக்காக பேசலாம், இதெல்லாமே நடக்கும். இது என்டிஏலயும் அவங்க பேசலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும்போது நம்ம பேச வேண்டியது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இதுல பாதகங்கள், செங்கோட்டையன் அவர் இங்க வர்றதுனால முதல்ல எடுத்த உடனே பதட்டத்துல பயத்துல உளர போறது திமுகவுடைய வாடகை வாய்கள். அவங்க என்ன ஸ்பெகுலேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, பாஜகவினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுகவுல இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து பாஜக ஏவி விட்டு தான் தாவேகாக்குள்ள புகுந்துட்டார் அப்படின்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, தாவேகாவே பாஜக ஏவி விட்டவங்க தான் அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க இப்ப வேற மாதிரி பேசுவாங்க. எப்படி செங்கோட்டையன் அவர்களை பாஜக பிளான் பண்ணி உள்ள அனுப்புது தாவேகாவில, அதனால பாஜகவோட அஜெண்டா தான் செயல்படும் இப்படி எல்லாம் பேசும்போது இது வந்து திமுக செட் பண்ணக்கூடிய வழக்கமான நெரேட்டிவ் தான். பாஜக B team, C team, D team இப்போ செட் பண்ண நெரேட்டிவ் தான். அதுக்குள்ளார இது பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா நல்லா அவங்களுக்கு வாட்டமா பொருந்தும். இது வந்து மக்களுக்கு வந்து வெறுப்படைஞ்சிருச்சு. என்ன எதை பண்ணாலும் இவனுக்கு ஒரே இது பாஜக பி டீம், பாஜக உள்ள வந்துச்சு, RSS வந்துருச்சுன்றானுங்க, நீங்க என்னடா பண்றீங்க அப்படின்னு அவனு கேட்க மாட்டேங்கிறானேன்ற ஒரு வெறுப்பு வந்துருச்சு. இவங்க இதை தொடர்ந்து செட் பண்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, திமுகவினுடைய அனுதாபிகள் இருக்காங்கல்ல, அவங்க திமுக விட்டு வெளியே போயிடக்கூடாது, பாஜக பி டீம் சொல்லிட்டாங்களே அங்க எப்படி நம்ம போறதுன்னு சொல்லிட்டு தயங்கணும். அதற்காக தான் இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. சோ இது ஒரு டிராபேக். இன்னொன்னு, அண்ணா திமுகல இருந்து வரவரு அண்ணா திமுக மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லையா அப்படின்னா, தனிநபர்கள் மேல அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு இருக்கு, இவருக்கு அந்த ஹோப் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்த்துதான் வந்து விஜய் அவர்கள் ஸ்டெப் எடுப்பாருன்னு நான் முடிவு பண்றேன். ஸோ இதெல்லாம் சாதக பாதகங்கள். செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தால் இப்ப நம்ம பேசின விஷயங்கள் எல்லாருமே வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பேசியிருக்கோம். ஸோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR.